வணக்கம், வாழ்க வளமுடன். தக்காளி என்கிற ஒரு பொருள் அடிக்கடி விலை ஏறி இறங்கி நம்மளை பயமுறுத்திகிட்டு இருக்கிற ஒரு பொருள். சமையல் அறையில் அது இல்லைன்னா சமைக்கவே முடியாதுங்கிற மாதிரி சில பெண்கள் கஷ்டப்படுவாங்க. இது நமக்கு எப்போ இந்த தக்காளி அறிமுகமாச்சுன்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, பழம்னு சொன்னோம்னா அது தக்காளி பழம். ஆனால் இதை காய் காய்கறிகளில் தான் சேர்த்து வாங்குகிறோம். தக்காளி, உருளைக்கிழங்கு இது ரெண்டுக்கும் நெருங்கிய உறவு உண்டு. தக்காளியை முதலில் கண்டுபிடித்தது மெக்சிகோ மற்றும் பெரு நாடுகள். ஜஸ்ட்டு ஒரு இரநூறு வருடங்களுக்கு முன்பு தான் தக்காளி அமெரிக்காவுக்கு பயணமாகிறது. கடந்த நூறு ஆண்டுகளாகத்தான் உலகெங்கும் அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நாற்பது வருடங்களுக்கு முன்பு கூட தக்காளி அவ்வளவாக நம் இல்லங்களில் கிடையாது. நான் சொல்கிறேன், ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அப்படி கிடையாது. ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பு தான் இது உள்ளே வந்திருக்கும் நினைக்கிறேன். முன்பு கூட தக்காளி அவ்வளவாக நம் இல்லங்களில் கிடையாது. இப்போது உலகின் மிக பிரபலமான சமையலறை காய்களில் தக்காளி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. சில அரசியல்வாதிகளைப் போல ரொம்ப வேகமாக முன்னேறி வந்திருக்குது என்ன இந்த குறிப்பில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி தக்காளி நம்ம உணவு பண்டங்களாக பார்க்கப்பட்டது. இந்த நூற்றாண்டுகள் தான், ஒரு நூறு வருடங்களுக்குள்ளே தான் என்ன சொல்லணும்னா அது ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம உணவு பட்டியலில் காய்கறிகளில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பொருளாக தக்காளி மாறி இருக்குது. வாழ்க வளமுடன்.